குழந்தையே, இன்று இந்த அப்பன் உன் கண்ணில் பட்டது என்றால் நாளைய தினத்தில் உன்னுடைய விடியலில் உன்னை தேடி வந்து உனக்காக வரக்கூடிய ஒரு பெண்ணை நீ யார் என்று தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற பல உதவிகள் நிச்சயமாக இந்த பெண் மூலம் உனக்கு கிடைக்கும். நீ என்ன நினைத்து இந்த அப்பன் என்னை தேடி வருகின்றாயோ, என்னை தேடி வந்ததற்கான எல்லாம் உனக்கான வாழ்க்கை மாறும் பொழுதுதான் இந்த அப்பனை நீ என்னுடைய வாக்கினை நீ கண்டுகொள்வாய். என் பிள்ளையே, ஒவ்வொரு பொழுதும் என்னிடம் இது வேண்டும் என்று கேட்கின்றாய். இது வேண்டும் என்று கேட்டது கிடையாது. ஒவ்வொரு சில நேரத்தில் என் குழந்தை மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் என் குழந்தை என்னிடத்தில் கேட்காமல் எதுவும் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எதுவும் சொல்லாமல் என் குழந்தை என்னிடத்தில் எதிர்பார்க்காமல் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை வைத்து மட்டும் நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற என் குழந்தை அவர்கள் இல்லத்துக்குள் வரவழைக்க வேண்டும் என்பது மட்டுமே அவர்களின் எண்ணமாக இருக்கும். இந்த அப்பன் நம்மை தேடி வந்து இந்த இல்லத்தில் நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருவாரா என்று நினைக்கின்றாய். என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் உனக்காக வந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் உன்னிடத்தில் தரப்போகின்றேன். அதனை ஒரு நாளும் நீ விட்டுவிடக்கூடாது. என் செல்ல குழந்தையே, உன் தேவைகளை தீர்ப்பதற்காக இந்த அப்பன் உன்னை தேடி வரப்போகின்றேன் என்பதை நீ நம்பினால் போதும். இந்த பெண் உன் இல்லத்தில் வரப்போகின்றாள். என் குழந்தையே, எல்லா நேரமும் நமக்கு வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக இருக்கின்ற இந்த பட்சத்தில் நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்துவிட முடியும். உன்னோடு நான் இருப்பதை சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்துவது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பது என்னவென்று உன்னால் தெளிவாகவே தெரிந்து கொள்ள முடியும். நல்ல நேரம் உனக்கு நான் எப்பொழுதும் உருவாக்கி தருகின்றேன். நல்ல மாற்றங்களை திருப்பங்களை எந்த நேரத்திலும் நான் உன் முன்னால் நடத்தி கொடுக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கு உனக்கில்லை என்ற என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொண்டால் அதுவே போதும். நம்மை தேடி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதை மட்டும் சர்வ நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும்.
எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு நன்மைகளையும் அடைய வேண்டும் என்பது ஆசைப்படுவதை விட இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கின்றது என்பதை வைத்து என் பிள்ளை சந்தோஷமாக வாழ வேண்டும். நீ உன் மனதளவில் இப்படி சிந்திக்கின்றாயோ ஏறக்குறைய இருக்கின்றாயோ எல்லாம் தெரிந்து புரிந்து நீ நல்லபடியாக உன் பிள்ளை வாழ நினைத்தால் நீ சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் எதையாவது சொல்லி உன்னுடைய மனதை கலங்கப்படுத்தி எப்பொழுதும் அதற்கு முயற்சி செய்வார்கள். நீ தவறான பாதையில் சென்றால் உன்னை கைப்பிடித்து நல்ல வழிக்கு அழைத்து வர யாரும் இங்கு தயாராக இல்லை. ஏதோ நேரத்தில் நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருந்தால் உன்னை இழுத்து நடுத்தெருவில் கொண்டு வந்து சேர்த்து ஒரு கூட்டமே அதற்கு தயாராக இருக்கின்றது என்பது இதுதான் உண்மை. இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களையெல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டு உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியினை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாரானால் உனக்கு வந்து விட்டது என்னவென்று என் குழந்தை இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் இது போன்ற நேரம்தான் உனக்கு உணர்த்தும். யார் யார் எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் என்பதையெல்லாம் இது போன்ற சந்தர்ப்பம்தான் உனக்கு என்னவென்று எடுத்து காட்டும். அதனால் என்னுடைய எல்லா விஷயங்களையும் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயம் எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்து விட்டால் அதுவே போதும். நன்மைகளையும் தீமைகளையும் உன்னால் சரிவர இந்த வாழ்க்கையில் புரிந்து கொள்ள முடியும். நல்ல விஷயங்கள் உன்னால் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும். என் பிள்ளையே, எப்பொழுதும் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்காக இந்த அப்பன் மூலமாக உனக்கு கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள். நல்ல நிலையில் இருக்கின்ற உன்னை தீய வழிக்கு ஒருவர் அழைத்து செல்கிறார் என்றால் அவர்களை நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் அல்லவா? எதுவும் தெரியாமல் இப்படி இருந்து விட முடியாது. எந்த விஷயம் நம்மை அறிந்து கொள்ளாமல் இப்படியே சென்றுவிட முடியாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு இனியும் உனக்கான இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதேவெல்லாம் நமக்கு இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற பல உண்மைகள். இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வதற்கு நான் உனக்கு நல்ல வாய்ப்புகளை தருகின்றேன் அல்லவா?
என் குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை எல்லோரையும் போல நாமும் வாழ்ந்து விடலாம் என்று நினைப்பதை விட நம் வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று ஒரு முறையாவது நீ சிந்தித்து பார். நமக்கு கிடைக்கின்ற இந்த வாழ்க்கை நமக்கான நம்பிக்கை ஒரு சேர கொடுக்க வேண்டும் என்று நீ உணர்ந்து பார். உன்னோடு நான் இருப்பது உண்மைதான், உனக்காக நான் வருவதும் உண்மைதான். எந்த நேரத்திலும் உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டு இருக்கட்டும். எப்பொழுதும் மனதுக்குள் கொண்ட எண்ணங்களும் இந்த மனதுக்குள் உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளும் உன்னை காயப்படுத்தாமல் எப்பொழுதுமே உனக்காக மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு எடுத்து சொல்ல வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை உனக்கு தெளிவுபடுத்தி உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக சரிப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். நிறைவேறாத பல ஆசைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தியும் துன்பப்படுத்தியும் இருந்தாலும் இனி உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தட்டும். மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கட்டும். இத்தனை நாள் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நின்று கொண்டிருக்காதே. முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனிமேல் அப்பன் நடத்தக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை உனக்கு கொடுக்கும், பல முக்கிய திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற்றி தரும் என்பதை நீ மறந்துவிடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதும் இந்த நிலை மாற வேண்டும், இந்த சூழ்நிலை நல்ல மாற்றங்களை தர வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டதை விடவும் உனக்கு பல நன்மைகள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த அப்பன் இதையெல்லாம் உனக்கு கொடுக்காமல் நான் சென்று விடுவேனா? உன்னை தேடி வருகின்ற இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நடத்தி கொடுக்காமல் நான் சென்று விடுவேனா? அத்தனையும் தாண்டி உனக்கு நான் தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ நிலையாக புரிந்து கொண்டு மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல மனநிலையை கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக புரிதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். உனக்குள் அதிசய முக்கியமான சிந்தனைகள் அது உனக்கில் தர வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் எந்த நிலையிலும் நீ உணர்கின்றாயோ, எந்த சூழ்நிலையை நீ உனக்கானதாக தெளிவில் கொள்கின்றாயோ, அதை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த மாற்றங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்னவென்பதை உன்னால் நிச்சயமாக கண்டுகொள்ள முடியும். யாரும் இங்கு உன்னை இந்த வாழ்க்கையில் அடிமைப்படுத்திவிட முடியாது என்பதனை நீ முக்கியமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் யாரும் எந்த விஷயத்திலும் உன்னை இங்கு இந்த வாழ்க்கையிலும் அடிமைப்படுத்திவிட முடியாது. யாரும் உன்னை இந்த வாழ்க்கையில் துன்பப்படுத்திவிட முடியாது. ஒரு பொழுதும் அது முடியாது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்திட்ட அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் நீ மீண்டு வர வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ளும் பொழுதுதான் அப்பன் சொல்கின்ற இந்த விஷயம் அத்தனையும் உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று தெரிய வரும். அதாவது நாளைய தினத்தில் விடியலில் ஒரு பெண் உனக்கு உதவி செய்கின்றாள், ஒரு பெண் உன்னை தேடி வருகின்றாள் என்று நான் சொல்கின்றேன். ஆனால் அதை என்னவென்று என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் நடத்துகின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக தெரிந்து கொள்வது, சரியாக புரிந்து கொள்வதும் உனக்கே உனக்கானதாக ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்கட்டும். மேலும் மேலும் உனக்கான மன வலிமை அது கொடுக்கட்டும். அப்பேற்பட்ட ஒரு பெண்தான் உன் இல்லத்தை தேடி வரப்போகின்றாள். பொதுவாகவே இந்த நல்ல நாள் என்பதால் அத்தனை தெய்வங்களும் உன் இல்லத்தை தேடி வருவார்கள். அதிலும் குறிப்பாக இந்த நல்ல நாளில் உன் அப்பன் உனக்காக சிவபெருமானும் துணைவியாக பார்வதி தாயாரும் நிச்சயமாக நாளைய தினை உன் இல்லத்தில் வந்துவிட்டால் போதும் என் குழந்தையே, அத்தனை தெய்வங்கள் ஆசையும் ஒரு சேர உன்னை பெற்றுக்கொள்ள முடியும். சிவனை வணங்கினால் எந்த தெய்வமும் வணங்கியதற்கு சமம். அதுபோலத்தான் பார்வதி தாயாரானவளை, அந்த சக்தியானவளை உன் இல்லத்துக்குள் நீ கொண்டு வந்து விட்டாயானால் நிச்சயமாக அத்தனை தெய்வங்கள், அதாவது சரஸ்வதி தாயானவள், லட்சுமி தாயானவள் என்று இவர்களுடைய அருள் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்போது உன் இல்லத்துக்குள் உனக்கு அதிகமாக தேவைப்படுவது கல்வியும் செல்வமும். இந்த இரண்டும் உனக்கு ஒரு சேர கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, இந்த அப்பன் எப்பொழுதும் நம் இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியினை ஒரு சேர பெற்று கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நாம் சொல்கின்ற அத்தனையும் நமக்கான நன்மையை கொடுக்கும். எதிர்பார்த்திராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கை எவ்வொன்றும் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதை நீ புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மனப்பக்குவத்தை உனக்கு கொடுக்கும். உன்னோடு நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் வருவதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெளிவுபடுத்திவிட முடியும். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும். ஒவ்வொரு விஷயமும் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான நன்மையையும் நிச்சயமாக நல்லபடியாக கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ வாழ நினைக்கின்றாயோ, எந்த கஷ்டங்கள் எல்லாம் கடந்துவிட்ட ஒரு மனநிலை உன்னை தேடி தயார்படுத்துகின்றதோ, இவையெல்லாம் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையினை உனக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதனை இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருத்தப்படாது. எல்லா விஷயமும் எந்த சூழ்நிலையும் நீ பதற்றமடையாமல் இந்த வாழ்க்கை உனக்காக கிடைக்கக்கூடிய இந்த உண்மைகளை எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொண்டு பழகிக்கொண்டால் அதுவே போதும். எந்த நேரத்தில் உன்னால் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்ய முடியும் என்பதை நீ நம்ப வேண்டும். எப்பொழுதும் நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு அத்தனையும் உண்மைகளையும் உன் மனதை நீ தயாராக்கி வைத்திரு. அத்தனை நன்மைகளும் நிச்சயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் நீ தெளிவுபடுத்தி வைத்து கொண்டு சர்வ நிச்சயமாக அன்பினை இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எதிர்பாராத விஷயங்கள், எதிர்பாராத திருப்பங்கள் என்றும் அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். அத்தனையும் உன்னை இந்த வாழ்க்கையில் பேரானந்தப்படுத்தும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற மிகப்பெரிய சாட்சியாக என்னாலும் உனக்கு நல்லது நடக்கும். எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற குழப்பம் எல்லாம் நீங்கி உன் மனதை தெளிவடையும். அப்பொழுதே என்னை நீ உணர்ந்து கொள்வாய்.
அப்பன் நம்மை தேடி வந்து விட்டால் நாம் வணங்குகின்ற தெய்வம் அத்தனையும் நம்மை தேடி வந்து விட்டது என்பதை என் குழந்தையே நாளை தினம் இந்த நல்ல நாளில் என்பது உன்னுடைய இல்லத்தின் வாசலில் தெளித்து அங்கே கோலமிடு. மஞ்சளையும் குங்கும கோலத்தில் நடுவில் வைத்து விடு. பெண் தெய்வம் உன் இல்லத்துக்குள் எங்கும் செல்லாமல் உள்ளே நுழைந்து விடுவார்கள். உனக்கான மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் உனக்கென கொடுக்க வேண்டி அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு கொடுப்பார் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.